திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை ஒட்டி தற்போது திருவொற்றியூர் அருகே உள்ள சுங்கச்சாவடியில் நாற்பத்தெட்டு ஜோடிகளுக்கு திருமண விழா நடைபெற்று வருகிறது. விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி பங்கேற்று நாற்பத்தெட்டு ஜோடிகளுக்கு இருபத்தைந்தாயிரம் ரொக்கம், கட்டில், பீரோ, சீர்வரிசைகள் வழங்கி திருமணங்களை நடத்தி வைத்தார். இந்த விழாவில் வனத்துறை அமைச்சர் முனைவர் பொன்முடி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர், சட்டமன்ற உறுப்பினர்கள் K P Shankar, I D Murthy, J J Ebenezer உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நிகழ்வை வார்த்தை வழங்கி கொண்டு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிற கழகத்தின் பொதுக்குழு செயலாளர் மாண்பு முனைவர் அண்ணன் கா பொன்முடி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் எபினேசர் அவர்களே, ஐ டி மூர்த்தி அவர்களே, மாநில நிர்வாகிகளே, தலைமை செயற்குழு பொதுக்குழு.
குமார் குணவதி அவர்கள் இருக்கிறார்கள்.
அங்கம்மா போய் தாலி கட்டுங்க.
அந்த அம்மா தாலி கட்டுது பொண்ணுக்கு.
யார் அந்த அம்மானா அவங்க?
ப்ளூ கலரு அந்த அம்மாவே போய் கட்டுது ஆர்வத்துல.
மணமக்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக மணமக்கள் விஜய் சாய்தா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
போட்டு செய்வானுங்களே இன்னைக்கு.
மணமக்கள் விஜய் சாய்தா அவர்கள் தங்கள் பெற்றோர்களுடன் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மணமக்கள் விஜய் சாய்தாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம்.